Puducherry மோடியின் சீரிய நிர்வாகத்தில் நாட்டில் மின்சாரம் இல்லாத கிராமமும் இல்லை, வீடு இல்லை என மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி பெருமிதம். பாஜக பிரச்சார துண்டு பிரசுரத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படத்தை போட்ட பாஜக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் மாநில தலைவர் செல்வ கணபதி அறிவிப்பு. புதுச்சேரி மக்களவை தொகுதியில் பாஜக போட்டியிட உள்ளதால் அக்கட்சி தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயல் வீரர்கள் கூட்டம் அக்கட்சியின் தலைவர் செல்வ கணபதி தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி மற்றும் பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, பாஜக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் பங்கேற்றனர். விழாவில் தலைமை உரையாற்றிய மாநில தலைவர் செல்வ கணபதி, புதுச்சேரி தேர்தல் பிரச்சாரத்திற்காக வெளியிடப்பட்ட பாஜக துண்டு பிரசுரத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படத்தை பொறுப்பற்ற முறையில் பிரசுரித்த பாஜக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்த செல்வ கணபதி, பாஜக தான் முதல் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. ஆனால் அதிமுகவால் வேட்பாளர் பட்டியலை வெளியிட முடியவில்லை. அவர்களால் வெற்றி பெற முடியாத நிலையில் பாஜகவை விமர்சிக்க எந்த தகுதியும் இல்லை என செல்வ கணபதி பேசினார். அதனைத் தொடர்ந்து பேசிய மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி, மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் ரூபாய் இரண்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் கோடி நிலக்கரியில் அந்த கட்சி ஊழல் செய்துள்ளார்கள் என்றும், நாட்டில் இன்னும் முன்னூறு ஆண்டுகளுக்கு தேவையான நிலக்கரி இருக்கும்போது கமிஷன் பெறுவதற்காக வெளிநாட்டில் இருந்து காங்கிரஸ் கட்சி இறக்குமதி செய்ததாக குற்றம் சாட்டியவர், பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நிலக்கரியை இனி வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய வேண்டியது அவசியமில்லை என முடிவு செய்யப்பட்டதாகவும், மோடி பிரதமராக பதவியேற்ற பின் மின்வெட்டு என்பது இல்லை என்றும், நாட்டில் மின்சாரம் இல்லாத கிராமமும் இல்லை, வீடும் இல்லை என பெருமிதம் கொண்டார். மேலும் இருநூறு ஆண்டுகள் இந்தியாவை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்த பிரிட்டிஷ் நாட்டை பின்னுக்கு தள்ளி இந்தியா பொருளாதாரத்தில் முதன்மையில் இருப்பதற்கு பிரதமர் மோடி தான் காரணம். மீண்டும் மோடி பிரதமரால் உலக அளவில் பொருளாதாரத்தில் இந்தியா முதலிடத்தை பிடிக்கும் என்றார். மக்களவை தேர்தலை ஒட்டி முதன் முதலாக தேர்தல் அலுவலகத்தை திறந்த புதுச்சேரி பாஜக சூட்டோடு சூடாக அக்கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டத்தையும் நடத்தி தேர்தல் பணிகளை விறுவிறுப்பாக செய்து வருகின்றது.